வணக்கம் நண்பர்களே. மிதுன ராசிக்கான ஜூன் மாத ராசி பலன் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மிதுன ராசிக்கு ஜூன் மாதம் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும், மிதுன ராசிக்கு இந்த ஜூன் மாதம் மாற்றமும் ஏற்றமும் கிடைக்குமா, நல்லது நடக்குமா, கிரக பயிற்சிகள்னால ஏதாவது நல்லது நடக்குமா அப்படின்ற பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிடம் மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியது தான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் ஜோதிட ரீதியாக எல்லோரையும் போய் சேரும். இப்போ இந்த மிதுன ராசிக்கு ஜூன் மாத ராசி பலனை டீட்டெயில்டாக பார்த்துடலாம். மிதுன ராசிக்கு அதிபதி புதன். அதனால மிதுன ராசி நண்பர்கள் எப்பவுமே அவங்க வாழ்நாள் முழுவதுமே பெருமாளை வழிபடணும். ஏன்னா புதனுக்கு அதிபதி பெருமாள் தான். அந்த பெருமாளை வழிபட வழிபட இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு உயர்வு அந்த வாழ்க்கையில உண்டு. மிதுன ராசிக்கு ஜென்மத்திலே குரு இருந்து பலனை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இந்த மாதம் முழுவதுமே ஜென்ம ராசியில் தான் குரு பயணிக்க போறாரு. ஏற்கனவே நம்ம மிதுன ராசிக்கு குரு பயிற்சி பலன் நம்ம சேனல்ல வீடியோவை போட்டிருக்கிறோம். பார்க்காத நண்பர்கள் நேயர்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. ஜென்ம குரு நடக்குது, இது அவ்வளவு சிறப்பான அமைப்பு இல்லைன்னு சொல்லியிருக்கிறோம். ஜென்ம குரு உடம்பு வெயிட்டு போடும், டென்ஷன் ப்ரெஷர் வரும். ஒரு விஷயத்தை அப்படியே கிணத்துல போட்ட கல் மாதிரி இருக்க வைக்கும் ஜென்ம குரு. முடக்கும் முடகுருன்னு சொல்லுவோம், சிறகுருன்னு சொல்லுவோம் ஜென்ம குருவை. இது அவ்வளவு சிறப்பான அமைப்பு இல்லை. ராசி அதிபதி புதனும் 12ஆம் இடத்துல இருந்தாரு. இப்ப ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ராசி அதிபதி ராசிக்கே வந்து ஆட்சி பெறுறாரு, அதாவது குருவோட இணைகிறாரு. இது ரொம்ப நல்ல விஷயம். ஜென்ம குருவால ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வும் வழியும் இந்த ராசிக்கு வந்த புதன் பகவானால கிடைக்கும். ராசி அதிபதி ராசியில ஆட்சி பெற்று இந்த மாதம் முழுவதும் பயணிக்க போகிறார். இது ரொம்ப சிறப்பான நல்ல விஷயம். அதாவது பிரச்சனைகள்லேருந்து விடிவு தீர்வு கிடைக்கும் இந்த ராசிக்கு வந்த புதன் பகவானால. ஏன்னா புதன் தான் ராசி அதிபதியே. இந்த ராசி அதிபதி புதன் ராசிக்கே வந்து ஆட்சி பெறுறாரு, அதாவது வலிமை அடைகிறாரு. ராசி வலிமை அடையுதுன்னா நீங்க வலிமை ஆகுறீங்க அர்த்தம். அப்ப அந்த பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் வலிமையும் உங்களுக்கு கிடைக்கும். பிரச்சனைகளுக்குரிய தீர்வும் கிடைக்கும். இந்த ஜென்ம குருவால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஜென்ம குருனால சில சுபகாரியங்கள் தடை ஏற்பட்டதெல்லாம் விலகி சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த மிதுன ராசி நண்பர்கள் குடும்பத்துல. சனி பகவான் தொடர்ந்து 10ஆம் இடத்துல பயணிக்க போறாரு. 10ஆம் இடத்துல சனி ஜென்ம குரு, ராகு 9ஆம் இடத்துலையும் கேது 3ஆம் இடத்துலையும் பயணிக்கிறாங்க. மிதுன ராசி தந்தையார்களோட உடல்நிலையில சற்று கவனமா இருக்கணும். ஏன்னா 9ஆம் இடத்துல தந்தை ஸ்தானத்துல ராகு. சிலருக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்கும் இந்த காலகட்டத்துல. மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த மாசம் குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
அதே மாதிரி கல்வி நல்லா இருக்கும். ஏன்னா குருவும் புதனும் இணைந்து அதுக்கு பேர் சரஸ்வதி யோகம். உங்க ராசியிலேயே சுப கிரகங்களான குருவும் புதனும் இணைந்து ராசியை சுபத்துவப்படுத்துறாங்கன்னு சொல்லலாம். அப்ப அந்த கல்வி யோகத்தை கொடுத்துரும். நல்ல சீட்டு கிடைக்கும், கேட்ட இடத்துல சீட்டு கிடைக்கும். மிதுன ராசி நண்பர்களுக்கெல்லாம் இந்த மாதம் காலேஜ் சேர்றவங்க, +1 +2 படிக்கிறவங்க நல்லா படிப்பாங்க. கேட்ட இடத்துல கேட்ட சீட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ஜாதகப்படி ராசிப்படி மிதுன ராசி நண்பர்களுக்கு இருக்கு. மற்றபடி பெரிய பிரச்சனைகள் இந்த மாதம் மிதுன ராசி நண்பர்களுக்கு எதுவும் இருக்காது. இந்த ராசிக்கு வரக்கூடிய ராசி அதிபதி புதன் நல்ல விஷயங்களை செய்வார். அவரே 4ஆம் இடத்துக்கு அதிபதியா இருக்கிறதுனால சிலருக்கு வண்டி வாகனம், வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாரு இந்த ராசிக்கு வந்திருக்கிற ஜென்ம புதன். அதனால இந்த ஜூன் மாசம் ஓரளவு நல்ல பலன்கள் தான் இந்த மிதுன ராசிக்கு நடக்கும். பெரிய பாதிப்புகள் எதுவும் இந்த ஜூன் மாசத்துல கிடையாது. நண்பர்களே, இது போன்ற தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து பலன் தெரிஞ்ச விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் ஜாதகம் அனுப்பிச்சிங்கன்னா ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலனும் துல்லியமாக சொல்லிட்டு இருக்கிறோம். விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் என்னோட நம்பர் கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். நன்றி, வணக்கம்.